இன்றைக்கு அம்மா அவர்கள் இந்த ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு கிட்டத்தட்ட ஐந்தாண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சியாக இந்த தமிழகத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதன் பிறகு அம்மா அவர்கள் உடல்நிலை தவறிய பிறகு கடினமான ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடைகோடி தொண்டனாக இருந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இப்பொழுது கழக பொதுச் செயலாளராக நம்மளுக்கு கழகத்தின் தலைமையனாக விளங்கி கொண்டிருக்கின்ற அண்ணன் edapadiyar அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த இயக்கம் இரண்டு பட்டுவிடும், மூன்று பட்டுவிடும், இந்த ஆட்சி பத்து நாளிலே போய்விடும், இருபது நாளிலே போய்விடும், ஒரு மாதத்திலே போய்விடும் என்றார்கள். ஆனால் நான்கரை ஆண்டு காலம் இந்த ஆட்சியை திறம்பட செயலாற்றி எத்தனையோ இயற்கை இடர்பாடுகள் இந்த உலகமே ஸ்தம்பித்து நின்ற பொழுது கூட, கொரோனா என்ற கொடிய நோயால் இந்த உலகமே ஸ்தம்பித்து நின்ற பொழுது கூட இன்றைக்கு தமிழக மக்கள் பசி பிடியில் சிக்கி பசி பட்டினியால் ஒரே ஒரு உயிர் கூட போகவில்லை. உலகத்திலே எத்தனையோ நாடுகளிலே கொரோனாவால் பட்டினியால் எத்தனையோ உயிர்கள் போனது. ஆனால் மூன்றாண்டு காலம் கொரோனா, புயல், வெள்ளம், வறட்சி, எண்ணற்ற இயற்கை இடர்பாடுகளை கடந்து இன்றைக்கு தமிழக மக்கள் எங்கும் கையேந்தாத ஒரு நிலையை நிலைநாட்டி இன்றைக்கு தமிழக மக்களின் பாதுகாவலராக, ஒரு அரணாக மக்களை இன்றைக்கு ஒரு ஸ்திரத்தன்மையோடு வழிநடத்திய ஒரே ஒரு முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் edapadiyar அவர்கள் தான். அத்தகைய ஆட்சியை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பொய் பிரச்சாரம் கூறி கடந்த சட்டமன்ற தேர்தலிலே நாமெல்லாம் ஒரு மீண்டும் ஆளும் கட்சியாக வர வேண்டிய ஒரு நல்ல சூழலை இன்றைக்கு நாம் ஒரு கூட்டணியோடு இணைந்து அந்த தேர்தலை சந்தித்ததன் பேரில ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தை ஸ்டாலினும் ஸ்டாலினுடைய சகாக்களும் முன்னிறுத்தி எண்ணற்ற பொய் வாக்குறுதிகளை கொடுத்து இன்றைக்கு மக்கள் மதியை மயங்க செய்து பின்புறத்திலே கொள்ளை வழியாக ஆட்சியை பிடித்து மூன்று ஆண்டு காலம் எப்படி ஒரு மனிதனுக்கு சனி பிடித்தால் ஏழரை ஆண்டு ஆட்டி வைக்குமோ அதே போல் இன்றைக்கு மூன்று ஆண்டு காலமாக ஏழரை நாட்டு சனி நம்மளை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு முடிவு கட்டுவதற்கு ஒரு சரியான தருணத்தை இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் எனும் இந்த சூழல் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. நீங்கெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம கழக உறுப்பினர்கள், கழக தொண்டர்கள் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு உள்ளாட்சி தேர்தல் பிரதிநிதிகளாக நீங்க எல்லாம் தேர்தலில் பலர் இங்கே களம் கண்டிருப்பீர்கள். எப்படி ஒரு உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் வேட்பாளராக களம் கண்டு நீங்கள் வாக்குகளை சேகரிப்பீர்களோ அது போன்று ஒவ்வொரு கிளை கழக செயலாளர்களும் கிளை கழக நிர்வாகிகளும் நீங்கள் நிச்சயமாக கழக பணி ஆற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நாம் இந்த தேர்தல் நமக்கு வாழ்வா சாவா என்ற ஒரு காலகட்டத்திலே இன்றைக்கு நாம் நிற்கிறோம். ஏனென்றால் நம்மால் பலன் பெற்ற, இன்றைக்கு நம்மால் பலன் அனுபவிக்கின்ற எத்தனையோ கட்சிகள், லெட்டர் பேடு கட்சிகள்லாம் இன்னைக்கு நமக்கு துரோகம் செஞ்சுட்டு தனியா போயிட்டாங்க. ஆனா எப்பவுமே கொடுத்து வாழ்ந்தவங்களும் நெறியோடு வாழ்ந்தவங்களும் கெட்டு போனதா சரித்திரமே இல்லை. அந்த வகையில நம்முடைய புரட்சி தமிழர் அவரை நாடி தேடி வந்தவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கிறாரு. அதை தமிழக மக்களும் இன்னைக்கு நமக்கு துரோகம் செஞ்சுட்டு போன கழகத்தினரும் ஒவ்வொருத்தரும் அதை கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்க யாருமே நமக்கு வந்து பெரிய கூட்டணி அமையல, நமக்கு வந்து பெரிய பலம் இல்லைன்னா நீங்க யாரும் நினைக்க கூடாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு போர் வீரர்கள். இன்றைக்கு ஒவ்வொரு கிளை கழக செயலாளரும் ஒவ்வொரு படை தளபதியாக தலைவனாக ஒவ்வொரு கிளையிலையும் நம்ம வந்து செயல்படணும். அம்மா ஆட்சி காலத்துல எத்தனை நலத்திட்டங்களை அம்மா செயல்படுத்தினாங்க. அதை தொடர்ந்து முதலமைச்சராக வந்த அண்ணன் edapadiyar அவர்கள் எத்தனை திட்டங்களை அம்மா அறிவிச்ச திட்டம் இல்லாம அவர் அறிவிச்ச எண்ணற்ற திட்டங்களையும் விலைவாசி கட்டுப்படுத்தி இன்றைக்கு விலைவாசி உயர்வு இல்லாம இந்த தமிழ் மாநிலத்துல போதை இல்லாம ஜாதி வன்முறைகள் இல்லாம மத கலவரங்கள் இல்லாம எப்படி வழி நடத்தினாரு. இன்னைக்கு எல்லா சமுதாய மக்களும் எவ்வளவு சுதந்திரமா இங்க செயல்பட்டாங்கன்றத நம்ம சொல்லணும். தயவு செஞ்சு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஆட்சி காலத்துல இந்த தமிழகம் அமைதி பூங்காவா திகழ்ந்தது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ஏத்து தினம் ஒரு கொலை நடக்குது, தினம் ஒரு தகவல், தினம் ஒரு தகவல்னு சொல்லுவாங்க நம்ம டிவியில. அது மாதிரி செங்கல்பட்டு மாவட்டத்துல மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா மாசத்துக்கு அஞ்சு கொலை நடக்குது. அஞ்சு கொலையுமே அஞ்சு கொலையுமே படுகொலைகள் எல்லாமே பட்ட பகல்ல துண்டா துடிக்க வெட்டி சாவடிக்கிறான். இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா கொலை செய்யப்படுற பொறுப்பாளர்கள் அந்த திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க, அந்த கட்சியை சார்ந்தவங்க, ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களே வெட்டி கொல்லப்படுறாங்க. அவ்வளோ ஒரு இழிவான நிலையில இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நீங்கெல்லாம் பார்க்கணும், நம்ம வீட்டு பிள்ளைங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கலன்னா பதிமூணு வயசு பதினாலு வயசுலாம் கஞ்சா அடிக்க ஆரம்பிச்சு. ஒரே ஒரு அரசு பள்ளியில கூட இன்னைக்கு கஞ்சா இல்லாம போதை இல்லாம இல்ல, இதை யாராலையும் மறுக்கவே முடியாது. நம்பிக்கை இல்லைன்னா அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நீங்க திரும்பி பாருங்க, அவ்வளோ ஒரு கேலி கூத்து கேவலமா இருக்குது. நம்மளாம் நினைக்கலாம் எவன் வீட்டு புள்ளையோ எங்கேயோ அடிக்குது, நம்ம புள்ள ஒழுங்கா இருக்குதுன்னு. இன்னைக்கு அங்க இருக்கிற நோய் கேன்சர் மாதிரி நாளைக்கு நம்ம குடும்பத்திலே வந்து சேரும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. இந்த திராவிட கழக திராவிட முன்னேற்ற கழகம் எக்காரணத்தை கொண்டும் இந்த கஞ்சா போதைப் பொருளை கட்டுப்படுத்தாது. தகுதியற்ற திராணியற்ற ஒரு அரசா தான் இங்க இருக்கும். ஏன்னா எவெல்லாம் கஞ்சா போதைப் பொருள் கடத்துறானோ அவனோடெல்லாம் திரைமறைவா கூட்டு சேர்த்துக்கிட்டு அவன்கிட்ட இருந்து காசு வாங்குறதா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொழிலா வச்சிருக்கு. அதனால நம்ம தான் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.